ஹைட்ரோ கார்பன் லெசன்ல நம்ம ரெண்டாவதா பார்க்கக்கூடிய டாபிக் அப்படிங்கிறது ஆல்கீன்கள். ஆல்கேன்கள் அப்படிங்கிற டாபிக் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆல்கீன்கள் பார்க்கணும். ஆல்கீன்கள் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய பொதுவான வாய்ப்பாடு சிஎன் ஹெச் டூ என் சொல்றோம். ஆல்கேன்ல நம்ம C N H two N plus two சொன்னோம். இங்க இவங்களுடைய ஜெனரல் ஃபார்ம்ல பொதுவான வாய்ப்பாடு சிஎன் ஹெச் டூ என் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இதோடைய முதல் சேர்மம் யாரு அப்படின்னா C H two double one C H two அப்படிங்கக்கூடிய ஈத்தீன் அப்படிங்கிறவங்க தான் இவங்களுடைய முதல் சேர்மம், ஈத்தீன். அப்ப கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் வரக்கூடிய சேர்மங்கள் தான் நம்ம ஆல்கீன்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் வரக்கூடிய ஹைட்ரோ கார்பன் நம்ம ஆல்கீன்கள். நேமுடைய எண்ணில் நம்ம ஈன் அப்படின்னு சொல்லி முடிக்கணும். ஓகேவா? அப்போ இந்த ஆல்கீன்களுடைய முதல் சேர்மம் இந்த ஈத்தீன். இந்த ஈத்தீனுடைய ஸ்ட்ரக்சர் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும், அதோடைய வடிவமைப்பை பத்தி நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்ப இந்த ஈத்தீன் அப்படிங்கிற இந்த கார்பன் கார்பன் டபுள் பாண்ட்ல இருக்கக்கூடிய கார்பன் எந்த மாதிரியான இனக்கலப்பு இருக்கிறாங்க? எஸ்பி டூ இனக்கலப்பு. அப்ப இந்த கார்பனும் எஸ்பி டூ இனக்கலப்பு. எஸ்பி டூ இனக்கலப்புனா என்ன ஸ்ட்ரக்சர் வந்திருக்கணும்? ட்ரையாங்கிள் ஸ்ட்ரக்சர். ஓகேவா? முக்கோண வடிவம். முக்கோண வடிவம்னா பிணைப்பு கோணம் எவ்வளோ? நூத்தி இருபது டிகிரி. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஸ்ட்ரக்சர்ல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு காம்பவுண்ட் கொடுத்துட்டு ஒரு அல்கீன் சிஸ்டம் கொடுத்துட்டு அந்த அல்கீன்ல எத்தனை சிக்மா பாண்ட் இருக்குது, எத்தனை பை பாண்ட் இருக்குதுன்னு கேட்பாங்க. ஓகேவா? இப்போ எக்ஸாம்ல இங்க எத்தனை சிக்மா பாண்ட் இருக்குது பாருங்க. இது ஒரு சிக்மா பாண்ட், இவங்க ஒரு சிக்மா பாண்ட், இங்க ஒரு சிக்மா பாண்ட், ஒரு பை பாண்ட், ஒரு சிக்மா பாண்ட், ஒரு சிக்மா பாண்ட். அப்ப எத்தனை சிக்மா பாண்ட் பாருங்க? ரெண்டு, நாலு, அஞ்சு. அஞ்சு சிக்மா பாண்ட் இருக்குது, ஒரு பை பாண்ட் இருக்கு. ஓகேவா? அப்ப இந்த மாதிரி கொஸ்டினும் கேட்கறாங்க எக்ஸாம்ல. ஒரு காம்பவுண்ட், ஒரு பெரிய கார்பன் சங்கிலி கொடுத்துட்டு கொடுத்துருவாங்க அதுலயே. ஓகேவா? அதுல இருக்கக்கூடிய சிக்மா பாண்ட் எத்தனை, பை பாண்ட் எத்தனை அப்படிங்கிறது கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த ஆல்கீனுக்கே ஒரு முக்கியமான ஒரு பண்பு என்னன்னா மாற்றியங்கள், வடிவமைப்பு மாற்றியங்களை கொடுப்பாங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியம். வடிவமைப்பு மாற்றியங்களை கொடுக்கக்கூடியவங்க யாரு? இந்த கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் அமைப்பு. சிஸ் அப்படிங்கிற மாற்றத்தையும் டிரான்ஸ் அப்படிங்கிற மாற்றத்தையும் நம்ம கொடுக்குறாங்க. ஓகேவா? அப்ப அந்த கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் இருக்கிறப்ப இந்த கார்பன் கூட ஒரு கார்பன் கூட அட்டாச் ஆகிக்கிற ஒரு குரூப் ஏ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கூட அட்டாச் ஆகிக்கிற இன்னொரு குரூப் பியா இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா நமக்கு சிஸ் டிரான்ஸ் அப்படிங்கிற மாற்றியங்கள் நமக்கு கொடுப்பாங்க. மாற்றியங்கள் அப்படின்னா என்னங்க சார்? ஒரே மாதிரியான மூலக்கூறு வாய்ப்பாடு இருக்கணும், ஆனா வடிவங்கள் மட்டும் வேறுபட்டு இருக்கணும். இப்ப இது சிஸ் மாற்றியம், இது டிரான்ஸ் மாற்றியம், வடிவங்கள் வேற இருக்கும். ஆனா இதுல இருக்கக்கூடிய கார்பன் ஹைட்ரஜன் சேமா தான் இருக்கும், ஒரே மாதிரி தான், ஒரே எண்ணிக்கையில் தான் இருக்கும். ஆனா வடிவம் மட்டும் மாறி இருக்கும். நம்ம எடுத்துக்காட்டா பார்க்கணும்னா இந்த பியூட் டூ ஈன். ஓகேவா? நாலு கார்பன் இருக்கிறதுனால பியூட்டு, ரெண்டாவது கார்பன்ல டபுள் பாண்ட் வந்ததுனால பியூட்டு டூ ஈன். இங்க என்ன அமைப்பு, என்ன கான்செப்ட் அப்படின்னா பாத்தீங்கன்னா, ஒரு alkene carbon carbon double bond இருக்குதுன்னா எல்லாருமே சிஸ் டிரான்ஸ் கொடுத்துருவாங்களான்னா கொடுக்க மாட்டாங்க. அப்ப அந்த கார்பன் கார்பன் டபுள் பாண்ட்ல இருக்கக்கூடிய கார்பன் அணுல இணைஞ்சிருக்கக்கூடிய அணுக்கள் ஒருத்தங்க ஒரு குரூப் ஏன்னா இன்னொருத்தங்க பியா இருக்கணும், ரெண்டுமே சேமா இருக்கக்கூடாது. ஒரே கார்பன்ல இணைஞ்சிருக்கக்கூடிய ரெண்டு தொகுதிகள் ஏ ஏ ஒரே மாதிரி வரக்கூடாது. ஏன்னா இவங்க பியா இருக்கணும், இவங்க ஒருத்தங்கன்னா இவங்க இன்னொருத்தங்களா இருக்கணும். அப்பதான் நமக்கு சிஸ் டிரான்ஸ் கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அப்போ இந்த பியூட் டூ ஈன்ல இவங்க சிஸ்ன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த மெத்தில் குரூப் இந்த மெத்தில் குரூப் பாருங்க சேம் சைடு இருக்கிறாங்க, ஒரே இடத்துல இருக்கிறாங்க. ஓகேவா? அப்ப இது நம்ம சிஸ்ன்னு சொல்றோம். அதுவே இந்த ஸ்ட்ரக்சர்ல பாருங்க டிஃப்ரெண்ட் பொசிஷன் ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருக்கிறாங்க. ஓகேவா? ஆப்போசிட் சைடுல இருந்தாங்க. ஓகேவா? எதிர் எதிர் திசையில இருந்தாங்க, ஒரே திசையில இருந்தாங்கன்னா நம்ம சிஸ் அப்படின்னும், எதிர் திசையில இருந்தாங்கன்னா நம்ம டிரான்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அப்ப இந்த கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பு இருக்கக்கூடிய சேர்மத்துக்கு சிஸ் டிரான்ஸ் மாற்றியங்கள் கிடைக்கும். சரி, அடுத்தது இந்த சிஸ் மாற்றியம் டிரான்ஸ் மாற்றியம் ரெண்டு பேர்த்துல யாருக்கு கொதிநிலை அதிகம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த சிஸ் அமைப்புக்கு தான் கொதிநிலை அதிகம் டிரான்ஸ் அமைப்பை விட. ஆனா பெரிய மாறுபாடு ஒண்ணும் கிடையாது. ஓகேவா? பெரிய வேறுபாடு ஒண்ணும் கிடையாது. இங்க இருநூத்தி எழுபத்தி ஏழு கேள்வின்னா இங்க இருநூத்தி எழுபத்தி நாலு கேள்வி, மூணு மூணு கேள்வின்னு தான் கம்மியா இருக்கு. ஆனா வேறுபாடு இருக்கு. ஓகேவா? ஆனா இவங்களை விட இவங்களுக்கு அதிகம் கொதிநிலை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இந்த ஆல்கீன்கள் எப்படி நம்ம தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதில் முதல்ல பாருங்க, ஆல்கைன்ல இருந்து தயாரிக்க போறோம். கார்பன் கார்பன் ட்ரிபிள் பாண்ட் வந்தாங்க அப்படின்னா நம்ம அவங்கள ஆல்கைன் அப்படின்னு சொல்லுவோம். கார்பன் கார்பன் ட்ரிபிள் பாண்ட், அதாவது முப்பிணைப்பு வந்தாங்கன்னா ஆல்கைன். அந்த ஆல்கைன்ல ஹைட்ரஜனை நம்ம சேர்த்துட்டு அந்த ட்ரிபிள் பாண்ட், அது முப்பிணைப்பை நம்ம இரட்டை பிணைப்பா கன்வெர்ட் பண்ண போறோம். ஓகேவா? அப்ப எக்ஸாம்பிளா ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் பாருங்க, ஃபர்ஸ்ட் சமன்பாடு ஆல்கைன் வந்து நம்ம ஜெனரலா எழுதியாச்சு, பொதுவான ஒரு வாய்ப்பாடு C C triple bond C. இங்க கார்பன் முப்பிணைப்பு கார்பன் ஆல்கைல் குரூப். இவங்க வந்து ஒரு ஆல்கைல் தொகுதி, இவங்க ஒரு ஆல்கைல் தொகுதி, ரெண்டுமே டிஃப்ரெண்டான ஆல்கைல் தொகுதி. அதனால தான் நமக்கு ஆர் இங்க ஆர் டேஷ் போடுறோம். ஓகேவா? ரெண்டு வெவ்வேறு மாதிரியான ஆல்கைல் தொகுதிகள்னு அர்த்தம். இங்க நம்ம ஹைட்ரஜன் தான் செலுத்த போறோம். இந்த ஹைட்ரஜனை கொடுக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பிடி அப்படிங்கிறது பெல்லேடியம் கால்சியம் கார்பனேட். இந்த பெல்லேடியம் கால்சியம் கார்பனேட் அவங்க என்ன காரணினா லிண்ட்லர் காரணி. லிண்ட்லர் காரணி ரொம்ப ரொம்ப முக்கியமான நீட் கொஸ்டின். சரி, இந்த பெல்லேடியம் கால்சியம் கார்பனேட் இதை நம்ம வேற மாதிரி நோட் பண்ணணும்னா இப்படி கூட கொடுப்பாங்க, இப்படியும் கொடுப்பாங்க. இப்படி கொடுத்தாலும் பெல்லேடியம் கால்சியம் கார்பனேட் தான். ஓகேவா? அது நம்ம லிண்ட்லர் காரணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரி, இந்த லிண்ட்லர் காரணியை யூஸ் பண்ணோம் அப்படின்னா, பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த ஆல்கைன் என்னவா மாறினா ஆல்கீனா தான் மாறப்போகுது. அப்ப இங்க ஒரு என்ன மாதிரியான மாற்றியத்தை கொடுக்கும் அப்படின்னா சிஸ் மாற்றியத்தை கொடுக்கும். லிண்ட்லர் காரணி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம கிடைக்கக்கூடியது சிஸ் மாற்றியம் கிடைக்கும். இந்த இந்த முப்பணிப்பு பாருங்க இரட்டை பிணைப்பா மாறிடுச்சு. அப்ப இந்த இரட்டை பிணைப்பா ஏன் மாறுறாங்கன்னா ரெண்டு ஹைட்ரஜன் வந்து சேர போறாங்க. ஒரு ஹைட்ரஜன் இந்த கார்பன்லையும் இன்னொரு ஹைட்ரஜன் இந்த கார்பன்லையும் வந்து சேர போறாங்க.
ஆனா நம்ம கிடைக்கக்கூடிய வினை விளைபொருள் சிஸ்ஸா கிடைக்க போகுது. ஏன்னா ஒரே திசையில் ஆர்ஆர் குரூப், ஒரே திசையில் ஹைட்ரஜன் வந்துருக்காங்க. அப்ப சிஸ் கிடைக்கும். அப்ப எப்ப சிஸ் கிடைக்கும்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய காரணி லிண்ட்லர் காரணியை பயன்படுத்தணும். பெல்லேடியம் கால்சியம் கார்பனேட் நம்ம பயன்படுத்தணும்னா கிடைக்கக்கூடியது சிஸ்ஸா கிடைக்கும். அப்படி இல்லாம அதே வினை தான் பாருங்க, கார்பன் முப்பணைப்பு கார்பன் ரெண்டு ஆல்கைல் குரூப் இருக்குது, பிளஸ் இங்கேயும் நம்ம ஹைட்ரஜன் தான் சேர்த்த போறோம். ஆனா நம்ம காரணி என்ன காரணி யூஸ் பண்ண போறோம்னா சோடியம் அமோனியா. இது நம்ம சோடாமின் அப்படின்னு சொல்லுவோம். சோடாமின் காரணியை பயன்படுத்துறோம். அப்ப சோடியம் அமோனியா நீங்க பயன்படுத்தீங்கன்னா இங்கேயும் இந்த மூன்று பிணைப்பு இரட்டை பிணைப்பா மாற போறாங்க. இந்த கார்பன்ல ஒரு ஹைட்ரஜனும் இந்த கார்பன்ல ஒரு ஹைட்ரஜனும் தான் வந்து சேர போறாங்க. ஆனா கிடைக்கக்கூடிய வினை விளைபொருள் டிரான்ஸா கிடைக்கும். நல்லா நோட் பண்ணி பாருங்க, அதுக்கு குரூப் டிஃப்ரெண்டா இருக்கிறாங்க, அதாவது எதிர் எதிர்சையில் இருக்கிறாங்க. அப்ப இது நம்ம டிரான்ஸ் அப்படின்னு சொல்றோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான நீட் கொஸ்டின் இது. இந்த பார்ட்ல, அதாவது ஆல்கீன் பார்ட்ல ப்ரிப்பரேஷன்ல இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்கறாங்க. ஓகேவா? இது நம்ம டிரான்ஸ் அப்படின்னு சொல்றோம். அப்ப லிண்ட்லர் கேட்டலிஸ்ட் யாரு அப்படிங்கிறது டைரக்ட் கொஸ்டின் தான். அவங்கள பயன்படுத்தினா எந்த மாதிரியான மாற்றம் கிடைக்கும்னா சிஸ் மாற்றம் கிடைக்கும். அவங்க இல்லாம சோடமின் அப்படிங்கிற இந்த காரணியை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம கிடைக்கிறது டிரான்ஸ் ப்ராடக்ட் கிடைக்கும். இங்க சிஸ் டிரான்ஸ்ங்கிறது கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. அடுத்தது ப்ரிப்பரேஷன்லயே ரெண்டாவது பாக்குறது பாருங்க, ஆல்கைல் ஹாலைடிலிருந்து தயாரித்தார். ஒரு அல்கைல் ஹாலைடிலிருந்து நம்ம தயாரிக்கிறோம், ஒரு அல்கைல் ஹாலைடு. சரி, இந்த இதுல பாருங்க, இந்த இடத்துல அல்கைல் ஹாலைடு அப்படிங்கிறது இல்லாம ஆல்கஹால் நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? ஆல்கஹால்ல தான் நம்ம ரெண்டு டைப்புமே பார்க்குறோம். ஆல்கஹால் நம்ம எடுத்துக்க போறோம். ரெண்டாவது டைப்ல தான் அல்கைல் ஹாலைடு நம்ம எடுத்துக்க போறோம். இங்க தான் நம்ம அல்கைல் ஹாலைடு வரும். இங்க ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறது தான் ஆல்கஹால். ஓகேவா? இது சிம்பிள் ரியாக்ஷன் தான் பாருங்க. எத்தில் ஆல்கஹால் நம்ம எடுத்துட்டோம். C H three C H two O H அப்படிங்கிற எத்தில் ஆல்கஹால். இந்த ஆல்கஹால் கூட நம்ம யாரை வினைப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஆல்கஹாலிக் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. இங்க இங்க அல்கைல் ஹாலைடு நம்ம ஆல்கஹால்னா அல்கைல் ஹாலைடே போட்டுக்கலாம். பிஆர் நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? எத்தில் புரோமைடு அல்கைல் ஹாலைடு போட்டாலே ஆன்சர் வந்துடும். ஓகேவா? அப்ப C H three C H two Br நான் எடுத்துட்டேன். ஒரு அல்கைல் ஹாலைடு நம்ம எடுத்தாச்சு. அந்த அல்கைல் ஹாலைடு யாரு? எத்தில் புரோமைடு. ஏன்னா சி ரெண்டு கார்பனுக்கு தான். அப்போ சி டூ ஹெச் ஃபைவ் அப்படிங்கிறது யாரு? எத்தில். அப்ப எத்தில் புரோமைடு நம்ம எடுத்துட்டு ஆல்கஹாலிக் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? இங்க ஆல்கஹாலிக் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு கொடுத்துறாங்க. ஓகேவா? அப்படி இல்லாம நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு அப்படி கொடுத்தா வினை வேற கிடைக்கும். ஓகேவா? ரெண்டுக்கு என்ன டிஃபரன்ஸ் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, எத்தில் புரோமைடு நம்ம எடுத்துட்டோம். சப்போஸ் இங்க நீர்த்த கேஓஹெச் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னு நடந்திருக்கும் அப்படின்னா இந்த பிஆரும் இந்த பிஆர் பிளஸ் இந்த பொட்டாசியம் ரெண்டும் சேர்ந்து வெளியில போயிட்டு கேபிஆர் வெளியில போயிட்டு இந்த ஓஹெச் இங்க வந்துடும். அப்போ ஆல்கஹால் கிடைச்சிரும். டைரக்டா ரியாக்ஷன் நடக்குது. ஓகேவா? ஆனா ஆல்கஹாலிக் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு கொடுத்துட்டாங்கன்னா, ஆல்கஹால் கலந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு கொடுத்துட்டாங்கன்னா இந்த மாதிரி ரியாக்ஷன் நடக்காது. பிஆர் வெளியில போயிட்டு ஓஹெச் இங்க வந்து நடக்காது, சப்ஸ்டியூஷன் நடக்காது, எலிமினேஷன் நடக்கும். ஓகேவா? பதிலீடு நடக்காது, நீக்க வினை நடக்கும். எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆல்கஹாலிக் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு கொடுத்துட்டாங்கன்னா இந்த கேவும் இந்த பிஆரும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் கேபிஆர் வெளியில போயிடும். இந்த ரியாக்ஷன் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, சிஹெச் த்ரீ சிஹெச் டூ இந்த பிஆர் வெளியில போயிடுச்சு, இந்த கார்பன் பாசிட்டிவ் ஆயிடும்.
இந்த பிஆர் இந்த கே கே வெளியில போயிட்டாங்க. நமக்கு எக்ஸ்ட்ரா அங்கே யார் இருப்பாங்க? ஓஹெச் மைனஸ் இருக்கும். ஓகேவா? இப்ப எந்த கார்பன் மேல பாசிட்டிவ் வந்துக்குதோ அந்த கார்பன் தான் ஆல்பா கார்பன். ஆல்பாக்கு பக்கத்துல இருக்கிறது பீட்டா கார்பன். அடுத்த அடுத்த படிநிலையில பீட்டா கார்பன்ல இருந்து ஒரு ஹைட்ரஜன் வெளியில போகும். இந்த சிஹெச் த்ரீ நான் இந்த மாதிரி எழுதுறேன், இந்த மாதிரி நான் எழுதுறேன். சிஹெச் த்ரீ தானே இது. இப்போ இந்த பீட்டா கார்பன் இது பாசிட்டிவ் சார்ஜ் வந்துக்கிற கார்பன் ஆல்பா கார்பன், அதுக்கு பக்கத்துல இருக்கிறது பீட்டா கார்பன். பீட்டா கார்பன்ல இருந்து ஹைட்ரஜன் வெளியில போயிடும். பீட்டா கார்பன்ல இருந்து ஹைட்ரஜன் வெளியில போயிடுச்சு அப்படின்னா அந்த ஹைட்ரஜனுடைய பாண்ட் எங்க வந்துடும்? இந்த பாண்ட் இங்க போயிடும். அப்ப C H two double bond C H two கிடைச்சிரும். பிளஸ் இந்த ஹைட்ரஜனும் இந்த ஓஹெச்சும் சேர்ந்து ஹெச் டூ வெளியில போயிடும். இங்க என்ன கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஒரு அல்கைல் ஹாலைடு கூட ஆல்கஹாலிக் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு போட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் புரோமின் ரிமூவ் ஆயிட்டு இந்த கார்பன் மேல ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் வருது, கார்பன் நேர்மின் அயனி. அந்த கார்பன் நேர்மின் அயனி எந்த கார்பன் இருக்குதோ அது ஆல்பா கார்பன். அந்த ஆல்பா கார்பனுக்கு பக்கத்துல இருக்கிறது பீட்டா கார்பன். அடுத்து பீட்டா கார்பன்ல இருக்கிற ஹைட்ரஜன் வெளியில போகும், அதான் நீக்க வினை. அந்த ஹைட்ரஜன் இந்த ஓஹெச் சேர்ந்து ஹெச் டூ வெளியில போயிட்டு இந்த ஹைட்ரஜனுடைய பாண்ட் இங்க வந்துச்சுன்னா C H two double bond C H two அப்படிங்கிற ஈத்தீன் கிடைக்குது. நம்ம அல்கின் தான் தயாரிச்செடுக்கிறோம். அப்புறம் ஒரு அல்கின் கிடைச்சிச்சு. ஓகேவா? அதுவே நீர்த்த கேஓஹெச் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த பிஆர் வெளியில போயிடும், இந்த கே கூட சேர்ந்து அந்த ஓஹெச் இங்க வந்துடும், ஆல்கஹால் கிடைச்சிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பாருங்க, அல்கைல் ஹாலைடு தான். ஒரே கார்பன் சைட்ல பக்கத்து பக்கத்து கார்பன்ல ஒரே மாதிரியான அல்கைல் குரூப் அட்டாச் ஆயிருக்கு, அல்கைல் குரூப் சேர்ந்துருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் vicinal dihalide. Vicinal dihalide அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விசினல் டை ஹாலைடு டைப்ரோமைடு. இந்த விசினல் டைப்ரோமைடை நம்ம யார் கூட வினைப்படுத்துறோம்? ஜிங்க் அப்படிங்கிற உலோகத்தோட வினைப்படுத்துறோம். இந்த ஜிங்க் அப்படிங்கிறவங்க ரெண்டு ஹாலஜன் கூட ரெண்டு ஹாலஜன் எடுத்து வெளியில போயிடுவாங்க. அப்போ ஒரு ஹாலஜன் பாசிட்டிவாகவும் ஒரு ஹாலஜனுடைய பாண்ட் இங்கே வந்துடும். ஒரு ஹாலஜனுடைய பாண்ட் இங்கே வந்துச்சுன்னா இன்னொரு ஹாலஜன் பாசிட்டிவ் வெளியில போயிடும். அப்போ என்ன வந்துடும்? நெகட்டிவாகவும் ஒருத்தங்க பாசிட்டிவ் வெளியில போறாங்க. அப்போ ஜிங்க் புரோமைடு, ஜிங்க் ரெண்டு புரோமைடு எடுத்து வெளியில போயிடுவாங்க. அப்போ நமக்கு C H two double bond C H two அப்படிங்கிற ஈத்தீன் அப்படிங்கிற ப்ராடக்ட் நமக்கு கிடைச்சிடும். ஓகேவா? அப்போ ஆலைட்ல இருந்து அல்கைல் ஆலைட்ல இருந்து ரெண்டு ரியாக்ஷன் பார்த்துக்கிறோம். விசினல் டைஆலைடு ஒன்று, இன்னொன்று எத்தில் புரோமைட்ல இருந்து பார்த்துக்கிறோம். ஓகேவா? அடுத்து பாருங்க, மூணாவது டைப்பு ஆல்கஹால் இருந்து தயாரிக்கிறோம். இங்க நம்ம எத்தில் ஆல்கஹால் எடுத்துட்டாச்சு. இந்த எத்தில் ஆல்கஹால் கூட யாரை வினைப்படுத்துறோம் அப்படின்னா அடர் சல்ஃபூரிக் அமிலத்தை போட்டு நம்ம ஹீட் பண்றோம். இந்த அடர் சல்ஃபூரிக் அமிலத்துக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குன்னா வாட்டரை வெளியேற்றக்கூடிய, நீரை வந்து ரிமூவ் பண்ணக்கூடிய, நீர் நீக்கும் காரணியா செயல்படக்கூடியவங்க யாருன்னா இந்த அடர் H two S O four. இது இந்த ரியாக்ஷன்ல பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும்னா இந்த ஆக்சிஜன் எலக்ட்ரான் எடுத்து வெளியில போயிடுவாங்க. அப்ப இந்த கார்பன் பாசிட்டிவ் ஆயிடும், இந்த கார்பன் நேர்மின் அயனி. அப்ப இதுதான் ஆல்பா கார்பன். ஆல்பாக்கு பக்கத்துல இருக்கிறது பீட்டா கார்பன். அப்ப பீட்டா கார்பன்ல இருந்தா எப்பவுமே ஹைட்ரஜன் வெளியில போகும். அப்ப இங்க இருந்து ஹைட்ரஜன் வெளியில போயிடுச்சு அப்படின்னா இந்த ஹைட்ரஜன் வெளியில போறாங்க அப்படின்னா இந்த பாண்டிங் வந்துரும் தானே. இந்த பாண்டிங் வந்தா C H double one C H two கிடைச்சிடும். ஓகேவா? அப்ப இந்த மூணு ரியாக்ஷன் தான் இந்த ஆல்கினுடைய ப்ரிப்பரேஷன் நம்ம பார்க்குறோம், தயாரிப்புல நம்ம பார்க்குறோம். இந்த தயாரிப்புல இந்த மூணுமே ரொம்ப முக்கியம் தான். இதுல இருந்து அடிக்கடி எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்குறாங்க. ஆல்கஹாலிக் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, அதுக்கப்புறமா லிண்ட்லர் வினையூக்கி, லிண்ட்லர் காரணி, சோடமின் காரணியை யூஸ் பண்ண பயன்படுத்தி சிஸ் மற்றும் டிரான்ஸ் மாற்றங்கள் தயாரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்.
ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க இயற்பியல் பண்புகள். இந்த இயற்பியல் பண்புகள் ஆல்கீனுக்கு நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே ஆல்கேனுக்கு பார்த்த மாதிரியே தான் இங்கேயும் வருவாங்க. ஆல்கேன்ல இவங்க நீரில் கரைய மாட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி தான் இங்கேயும் இவங்க நீரில் கரைய மாட்டாங்க. கார்பன் மூணு வரைக்கும் இருந்தால் வாயு நிலையில் இருப்பாங்க. கார்பன் பதினாலு வரைக்கும் இருந்தால் நீர்மமாக இருக்கும். பதினஞ்சு விட அதிகமாக இருந்தால் திண்மமாக இருப்பாங்க. நீரில் கரைய மாட்டாங்க. ரொம்ப முக்கியம். இவங்களும் முனைவற்ற கரைப்பான்களை தான் கரைவாங்க, நீரில் கரையாது. நம்பர் ஆஃப் கார் கார்பனுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக கொதிநிலை அதிகமாகும். ஒரு கார்பன் அதிகமாச்சுன்னா இருபது கெல்வின் வரைக்கும் கொதிநிலை வந்து அதிகமாகும். அங்கே பார்த்தா அதே பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் தான் இங்கே வரும் ஆல்கீனுக்கும். நம்ம அடுத்தா பார்க்கக்கூடியது வேதியியல் பண்புகள். இந்த வேதியியல் பண்புகளை பாருங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கறது ஆலஜன் சேர்க்கை வினை. ஒரு ஆல்கீன் இருக்குது, கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் இருக்கக்கூடிய ஒரு சேர்மம் இருக்குது. அந்த ஆல்கீன்ல நம்ம என்ன பண்ண போறோம்? ஆலஜனை சேர்த்த போறோம். இதுல ஃபர்ஸ்ட் வினை பாருங்க, ஈத்தீன் நம்ம எடுத்துட்டோம். இந்த ஈத்தீன்ல நம்ம என்ன பண்ண போறோம்? நம்ம என்ன ஹைட்ரஜன் புரோமைடு சேர்த்த, சரி பிஆர் டூவை சேர்த்த போறோம். பிஆர் டூ ஆலஜனை மட்டும் தான் சேர்த்த போறோம். அப்ப என்ன நடக்கும்? வரக்கூடிய புரோமின்ல ஒரு புரோமின் இங்கேயும் ஒரு புரோமின் இங்கேயும் சேர்ந்துரும். யார் கேட்டலிஸ்ட் யூஸ் ஆகிறாங்க? Carbon tetrachloride. அப்போ ஒரு புரோமின் இங்கே ஒரு புரோமின் இங்கே, டபுள் பாண்ட் சிங்கிள் பாண்ட் ஆயிடும். இரட்டை பிணைப்பு ஒற்றை பிணைப்பா மாறிடும். ஒரு பிஆர் இங்கேயும் ஒரு பிஆர் இங்கேயும் வந்துடும். அப்ப ஒரு கார்பன் சங்கிலியில பக்கத்து பக்கத்து கார்பன்ல ஒரே மாதிரியான குரூப் வந்து சேர்ந்திருந்தாங்கன்னா அதை நம்ம விசினல் டைப்ரோமைடு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? விசினல் டைப்ரோமைடு இதுதான் நமக்கு ப்ராடக்டா கிடைச்சது. ஓகேவா? ரெண்டாவது வினை ரெண்டாவது வினை தான் ரொம்ப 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 முக்கியமான நீட் கொஸ்டின், ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு ஆல்கீன் நம்ம எடுத்துட்டோம். அந்த அல்கீன்ல யாரை சேர்த்த போறோம்? ஹைட்ரஜன் புரோமைடை சேர்த்த போறோம். ஓகேவா? இங்க நம்ம ஒரு ரூல், ஒரு விதியை பயன்படுத்த போறோம். என்ன விதி அப்படின்னா மார்க்கோனிகாஃப் விதி. இப்போ மார்க்கோனிகாஃப் விதின்னு என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எக்ஸாம்பிளா பாருங்க. இந்த ப்ரொப்பின், இது பேரு ப்ரோப் ஒன் இன் அப்படிங்கிற வினை படுபொருள். ஒரு அல்கீன் நம்ம எடுத்துட்டோம். இதுல யாரை சேர்த்த போறோம்? ஹைட்ரஜன் புரோமைடை சேர்த்த போறோம். இந்த ஹைட்ரஜனும் புரோமினும் இந்த கார்பன் கார்பன் டபுள் பாண்ட்ல இருக்கக்கூடிய இந்த கார்பன்ல இந்த கார்பன்ல தான் வந்து சேர போறாங்க. இந்த ஹெச்பிஆர் அப்படிங்கிறது ஹெச் பிளஸ் பிஆர் மைனஸா மாறும். ஓகேவா? அப்ப அந்த பிஆர் இங்க வரணுமா இங்க வரணுமா அப்படிங்கிறது நமக்கு கொஸ்டின். வரக்கூடிய பிஆர் மைனஸ் இந்த கார்பன்ல வந்து சேருமா இந்த கார்பன்ல சேருமா அப்படிங்கிறது நமக்கு கொஸ்டின். இப்ப இந்த பிஆர் மைனஸ் அப்படிங்கிற இந்த எதிர்மின் சுமையுடைய தொகுதி எங்க போய் சேரணும் அப்படின்னா இந்த கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்புல எந்த கார்பன்ல ஹைட்ரஜன் கம்மியா இருக்கு? இங்க ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது, இங்க ஒரு ஹைட்ரஜன் இருக்கு. எந்த கார்பன்ல கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பு இருக்கக்கூடிய ரெண்டு கார்பன்ல எந்த கார்பன்ல ஹைட்ரஜன் கம்மியா இருக்குதோ அந்த கார்பன்ல போய் பிஆர் சேரணும். அப்ப இங்க தான் பாருங்க ஹைட்ரஜன் கம்மியா இருக்குது, இங்க ரெண்டு இருக்கு. அப்ப அந்த நெகட்டிவ் தொகுதி எங்க போய் சேரணும்? இங்க வந்து சேரணும். அப்ப இந்த இரட்டை பிணைப்பு ஒற்றை பிணைப்பா மாறிடும். இந்த ஹைட்ரஜன் இங்க போய் சேரும். இதுக்கு பேர் தான் மார்க்கோனிகாஃப் விதி. நெகட்டிவ் தொகுதி, அதாவது எதிர்மின் சுமையுடைய தொகுதி கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பில் எந்த கார்பன்ல ஹைட்ரஜன் கம்மியாகுதோ அந்த கார்பன்ல போய் சேரும். அப்ப என்ன வந்துரும் பாருங்க, சிஹெச் த்ரீ இங்க சிஹெச், இந்த நெகட்டிவ் தொகுதி இங்க வந்துருமா? அப்ப பிஆர், இந்த டபுள் பாண்ட் இரட்டை பிணைப்பு ஒற்றை பிணைப்பா மாறிடும். இந்த ஹைட்ரஜன் இங்க வந்தா சிஹெச் த்ரீ ஆயிடும். இதுதான் மார்க்கோனிகா மார்க்கோனிகா விதிப்படி கிடைச்ச விளைபொருள். மார்க்கோனிகா விதிப்படி கிடைச்ச விளைபொருள். ஓகேவா? அப்படி இல்லாம இந்த இது வந்து ஏ டைப்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லாம இந்த நெகட்டிவ் தொகுதி, இந்த எதிர்மின் சுமையுடைய தொகுதி இந்த கார்பன்லையும் இந்த ஹைட்ரஜன் இந்த ஹைட்ரஜன் இந்த கார்பன்லையும் சேர்ந்துட்டாங்க. இது வந்து பி டைப்னு வச்சுக்கோங்க. இது பி டைப். அப்படியே மார்க்கோனிக்கா விதிக்கு எதிராக செயல்படுறாங்களா, அதனால நம்ம எதிர் மார்க்கோனிக்கா விதி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்ப என்னன்னா ஒரு கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் இருக்கக்கூடிய சேர்மத்துல ஒரு எதிர்மின் சுமையுடைய தொகுதி அதிக கார்பன் அதிக ஹைட்ரஜன் இருக்கக்கூடிய கார்பன்ல போய் சேர்றாங்க. அதிக ஹைட்ரஜன் இருக்கிற கார்பன் இந்த கார்பன்ல போய் சேர்ந்துட்டாங்கன்னா அப்ப இங்க பிஆர் வந்துடும், இங்க சிஹெச் டூ வந்துடும். அப்ப சிஹெச் த்ரீ சிஹெச் டூ, இந்த ஹைட்ரஜன் இங்க வந்துட்டாங்க, C H two single bond C H two Br. இதுக்கு பார்த்தா எதிர் மார்க்கோனிக்கா விளைபொருள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ எப்படிங்க சார் எப்படிங்க சார் நம்ம வந்து டெஸ்ட்ல எழுத போறோம்? மார்க்கோனிக்கா விளைபொருள் எழுதணுமா எதிர் மார்க்கோனிக்கா விளைபொருள் எழுதணுமானா நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் மார்க்கோனிக்கா விளைபொருள் தான் எழுதணும். எப்போ நாம வந்து எதிர் மார்க்கோனிக்கா விளைபொருள் எழுதணும்னா அவங்க கொஸ்டினோட ஏரோ மார்க்கில் இவங்க பெராக்சைடு ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா பெராக்சைடுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், எதிர் மார்க்கோனிக்கா விளைபொருளை டிக் பண்ணணும். அப்படி இல்லைன்னா கொஸ்டின்லேயே எதிர் மார்க்கோனிக்கா விளைபொருளை காண்கன்னு கேட்டாங்கன்னா நம்ம எதிர் மார்க்கோனிக்கா விளைபொருள் நம்ம எழுதணும். அப்படி இல்லைன்னா பெராக்சைடு விளைவுன்னு கொடுத்துருப்பாங்க. பெராக்சைடு விளைவுன்னு கொடுத்தாங்களாவே நம்ம என்ன பண்ணணும், எதிர் மார்க்கோனிக்கா விதிப்படி நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா கேரஸ் விளைவுன்னு கொடுப்பாங்க. கேரஸ் விளைவு. அப்போ கேரஸ் விளைவுன்னு கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், எதிர் மார்க்கோனிக்கா விளைபொருள் நம்ம வந்து எழுதணும். ஓகேவா? அப்போ இந்த டாபிக் ரொம்ப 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 முக்கியம். ஸோ அடுத்தது பாருங்க, நீர் சேர்க்கை வினை. இங்க வந்து பண்ணோம்னா கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் இருக்கக்கூடிய இந்த ஆல்கீன்ல நம்ம வாட்டர் நீரை வந்து சேர்த்த போறோம். ஒரு அமிலத்தின் முன்னிலையில நீரை சேர்த்த போறோம். அப்ப நீர் அப்படிங்கிறது என்னது, H plus OH minus தானே. இங்க கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் தானே, இங்கதான் வினை நடக்க போகுது. வரக்கூடிய இந்த ஓஹெச் மைனஸ் அப்படிங்கிற இந்த பகுதி எங்க போய் சேரப்போகுது, இங்கேயா இங்கேயா அப்படிங்கிறது நமக்கு வினா, டவுட். ஓகேவா? அப்போ இங்க கார்பன் கார்பன் டபுள் பாண்ட்ல இந்த கார்பன்ல ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது, இந்த கார்பன்ல ஹைட்ரஜன் இல்ல பாருங்க. அப்ப எந்த கார்பன்ல ஹைட்ரஜன் கம்மியாகுதோ அங்கதான் அந்த நெகட்டிவ் பார்ட் வரணும், அதாவது எதிர்மின் தொகுதி வரணும். இங்க அவங்க பெராக்சைடுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அப்படியே நம்ம மாத்தி போடணும். ஓகேவா? பெராக்சைடு கொடுத்தாங்கன்னா இவங்க எங்க வந்திருப்பாங்க, இங்க வந்திருப்பாங்க. ஆனா இங்க பெராக்சைடு எதுவும் கொடுக்கல. ஓகேவா? அப்ப ஆன்டி மார்க்கோனிக்கா ப்ராடக்ட் கிடையாது, எதிர் மார்க்கோனிக்கா ப்ராடக்ட் கிடையாது, மார்க்கோனிக்கா விளைபொருள் தான் நம்ம எழுத போறோம். அப்ப எதிர் எதிர்மின் சுமையுடைய தொகுதி எப்பவுமே கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்புல எந்த கார்பன்ல ஹைட்ரஜன் கம்மியாகுதோ அங்க வந்துடும். அப்ப இங்க என்ன வந்துடும், ஓஹெச் வந்துடும். அப்ப இந்த ஹைட்ரஜன் இங்க வந்துடும். அப்ப இந்த கார்பன்ல ஏற்கனவே ரெண்டு சிஹெச் த்ரீ இருக்குது, ரெண்டு சிஹெச் த்ரீ. இப்ப இங்க யார் வந்துட்டாங்க, ஒரு ஓஹெச் வந்துருச்சு. ஓகேவா? இந்த கார்பன் கூட ஒரு ஓஹெச் வந்து இங்க நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். இந்த ஹைட்ரஜன் இங்க வந்தா இன்னொரு சிஹெச் த்ரீ வந்துடும். ஓகேவா? இன்னொரு சிஹெச் த்ரீ. அப்ப நமக்கு வந்து ஒரு ஆல்கஹால் வினை பொருளை கிடைக்கும், ஆல்கஹால் வினை பொருளை கிடைக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, ஆக்சிஜன் ஏற்ற வினை. இந்த ஆல்கீன்ல நம்ம ஆக்சிஜன் ஏற்றம் பண்றோம். ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியவங்க யாரு, நீர்த்த கேஎம்என்ஓ ஃபோர்.
பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அயான். இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அப்படிங்கிறது ஆக்சி ஆக்சிஜனேற்ற காரணியாக செயல்படுறாங்க. இந்த இதில் பாருங்க, நம்ம நீரையும் சேர்த்த போகிறோம். அப்போ பாருங்க, ரெண்டு ஹைட்ரஜன் ரெண்டு ஆக்சிஜன் இருக்குது. இந்த C H two double bond C H டூல ஒரு ஓஹெச் இங்கேயும் இன்னொரு ஓஹெச் இங்கேயும் வந்து சேர்ந்துரும். டபுள் பாண்ட் சிங்கிள் பாண்டாக மாறிடும். அது இது பார்த்தா விசினல் டயால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விசினல் டை ஆல்கஹால். ஏன்னா ஒரே கார்பன் சங்கிலியில பக்கத்து பக்கத்து கார்பன்ல ஒரே மாதிரியான குரூப் வந்துச்சுன்னா விசினல்ங்கிற வார்த்தை யூஸ் பண்ணணும். விசினல் அது ஆலஜனா இருந்தா விசினல் டை ஆலைடு, ஆல்கஹாலா இருந்தா விசினல் டை ஆல்கஹால். ஓகேவா? விசினல் டை ஆல்கஹால் நமக்கு விளைபொருளை கிடைக்கும் இந்த வினையில. ஓகேவா? அப்போ இதெல்லாம் தான் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஆல்கீன், ஆல்கீன்களுடைய வேதி பண்புகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதில் அடுத்தது ஓசனார் பகுப்புன்னு ஒரு வேதி பண்பு இருக்கு. ஓகேவா? அதுதான் நம்ம ஏற்கனவே ஆல்டிஹைடு கீட்டோன் அப்படிங்கிற யூனிட்ல நம்ம பார்த்துக்கிறோம். ஓகேவா? அதே டாப் அதே மாதிரியான ரியாக்ஷன் தான், அதே ரியாக்ஷன் தான். ஓகேவா? அப்போ ஒரு ஆல்கீனை நீங்க வந்து ஓசோன் சேர்த்துனீங்கன்னா ஆல்கீன்ல ரெண்டு படிநிலையில வினை நடக்கும். வினையுடைய முடிவுல நமக்கு வந்து ஒரு கீட்டோனும் ஆல்டிஹைடும் வினை விளைபொருளை கிடைக்கும். அதுதான் ஏற்கனவே ஆல்டிஹைடு கீட்டோன் அப்படிங்கிற யூனிட்ல பார்த்துக்கிறோம். அப்போ இந்த டாபிக்கோடையும் ஆல்கீன்கள் அப்படிங்கிற பார்ட் வந்து முடியுது. நம்ம அடுத்து ஆல்கைன்கள் அப்படின்னா என்ன, அவங்களுடைய தயாரிப்பு முறைகள், இயற்பியல் பண்புகள், வேதியியல் பண்புகள் தான் நம்ம அடுத்தது பார்க்க போறோம். ஓகே.
டிஎன்பிஎஸ்சி டெட், டெட் நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Centre, Salem.